நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் டாக்டர் யுவபாரத், இயற்கை மருத்துவர். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். அதாவது கொலஸ்ட்ரால், இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவராசிக்கும் மனிதனுக்குமே நிறைய இறந்து போகிறதுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குது. விலங்குகள் பார்த்தீங்கன்னா மூணு காரணங்களால் மட்டும் இறந்து போகும். வயசானா இறந்து போகிறது, இன்னொரு விலங்குக்கு இரையாகிறது, இல்லை உணவு கிடைக்காம பசினால இறந்து போகிறது. ஆனால் மனிதன் இறந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதில் முக்கியமான காரணம், அதாவது உலகத்தில் எல்லா மனிதனும், அமெரிக்கா ஆகட்டும் இந்தியா ஆகட்டும், அதிகமாக இறப்புகள் ஏற்படக்கூடிய வியாதி என்னன்னு பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக். இதுதான் வந்து முதல் காரணம். எந்த கண்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக்னால நான் இறந்து போகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் இந்தியா வந்து ரொம்ப லீடிங்காக போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம டாக்டர்ஸ் எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்ததுனால இந்த ரத்த கொதிப்பு எல்லாம் அதிகமாகிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த கொலஸ்ட்ரால் வந்து எங்கேருந்து நமக்கு கிடைக்குது, எதனால் இந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொலஸ்ட்ரால்ன்றது வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. அதில் ஹார்மோன் சுரப்பிகளுக்கும் இப் அப்புறம் நம்ம இந்த பித்த நீர் சுரக்கிறதுக்கு விட்டமின் டி நமக்கு கிடைக்கணுன்னா இந்த இந்த முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் வந்து ஒரு நாளைக்கு நமக்கு தேவை. ஸோ இப்போது இந்த முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற கல்லீரல் என்ற உறுப்பு லிவரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான கொலஸ்ட்ரால் அது உற்பத்தி பண்ணுது. ஸோ இப்போ இந்த முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இரு நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான கொலஸ்ட்ரால் அது உற்பத்தி பண்ணும்போது அது முழுமையாக யூட்டிலைஸ் ஆகிட்டு அது அன் அன்னைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடந்து அன்னைக்கு அன் அன்றைய தேவைக்கு பூர்த்தி ஆயிரும். இப்போது இந்த எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இரநூறுக்கு மேலே இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, நானூறு அப்படின்னு கொலஸ்ட்ரால் லெவல்ஸை பார்ப்போம். இந்த அளவுக்கு அதிகம் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம் நமக்கு மனிதனுக்கு லிவர் இருக்குது. எல்லா விலங்கு நடமாடக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும், ஆடாகட்டும் கோழி ஆகட்டும் மாடாகட்டும், எல்லா விலங்குகளுக்கும் லிவர் இருக்குது. ஸோ அப்போது அதனுடைய லிவர்லேருந்தும் கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும். இப்போ நாம் வந்து விலங்கு சார்ந்த உணவு எடுக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மாமிசம் சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றது, இல்லை மாட்டுப்பால் குடிக்கிறது, ப்ளஸ் பன்னீர், அந்த அந்த மில்கோட பை பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு உற்பத்தி ஆகிற அந்த முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் போக இந்த எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் எங்கேருந்து வருதுன்னா விலங்கு சார்ந்த உணவுலேருந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த விலங்கு சார்ந்த உணவு நம்ம வந்து அன்றாடம் எடுக்கும்போது ஒவ்வொரு நாளும் அந்த கொலஸ்ட்ராலோட தேக்கம் வந்து அதிகமாயிட்டே வரும். அந்த விலங்கு சார்ந்த உணவுலேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் என்ன பண்ணுது அப்படின்னா ரத்தத்துக்குள்ளே அதிகமாயிட்டு ரத்தத்தை கெட்டித்தன்மை ஆக்கக்கூடிய அந்த இது கொலஸ்ட்ராலுக்கு இருக்குது. ஸோ எங்கேயாவது ஒரு ரத்த குழாய் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் எல்லாமே அங்கேயே போயிட்டு டெபாசிட் ஆகிட்டு அதுதான் வந்து ஒரு பிளாக்காக ஃபார்ம் ஆகுது. இப்போது ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மன அழுத்தம் இருக்குது, சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால் எல்லாம் இதயத்தில் இருக்கிற அந்த இரத்த குழாயில் போயிட்டு அடைப்பு ஏற்பட்டு தான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற எண்ணம் என்ன அப்படின்னா கொலஸ்ட்ரால் இருந்தாலோ இல்லை ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கணும்னா தேங்காயை வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது முற்றிலும் புறம்பான ஒரு விஷயம். அதாவது லிவர் எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும், நமக்கு உற்பத்தி ஆகும், நடமாடக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் உற்பத்தி ஆகும். அந்த தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லிவர்ன்ற ஒரு உறுப்பு கிடையாது. அதனால் அதுலேருந்து கொலஸ்ட்ராலுக்கு நமக்கு கிடைக்காது. அதுலேருந்து கிடைக்கிற நல்ல ஃபேட், குட் ஃபேட் வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த மூளைக்கும் இந்த ஹார்மோன் செக்ரீஷனுக்கும் நம்ம நாளமில்லா சுரப்பிகள் சரியாக இயங்கணும்னா நமக்கு தேவை வந்து தேங்காய். நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா விலங்கு சார்ந்த உணவுகள் தான். ஸோ இப்போ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குனாலே ஃபஸ்ட்டு நீங்கள் நிறுத்த வேண்டியது மாமிசம், முட்டை, பால், பால் சார்ந்த உணவுகள். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா அதிகப்படியான மாவுச்சத்து உணவுகளை சாப்பிட்றது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அரிசி சார்ந்த உணவு, இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் கோதுமை சார்ந்த உணவு, பூரி, சப்பாத்தி, சேமியா, ரவை உப்புமா, இந்த மாதிரி உணவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அதில் வெறும் குளுக்கோஸ் தான் இருக்குது, சர்க்கரை தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு அதிகப்படியாக சர்க்கரை இருக்கிற ஒரு உணவை நம்ம உட்கொள்ளும் போது விலங்கு சார்ந்த உணவுலேருந்து க கிடைச்ச அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் வந்து இன்றைக்கி நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகம் ஆகிறதுக்கும், ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகம் ஆகிறதுக்கும், சர்க்கரை நோய் வரத்துக்கும், இதய நோய் வரத்துக்கும், ஸ்ட்ரோக் வரத்துக்கும், இந்த பல வியாதிகள் வரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விலங்கு சார்ந்த உணவு, மாவு பொருள். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம த வ வந்ததுக்கப்புறம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா நாம் அதிகப்படியான பழங்களும் பழச்சாறுகளும் காய்களும் நிறைய எடுத்துக்கணும். முக்கியமாக நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகிருச்சு, சுகர் வந்துருச்சு, இல்லை ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நாம் எடுக்க வேண்டிய உணவுகளே வந்து என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு உணவுலையும் நார் சத்து அதிகமாக இருக்கணும். ஸோ நார் சத்து எதில் அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து பழங்கள், அப்புறம் காய்கறிகள். பச்சையாக இருக்கிற காய்கறிகள் பார்த்திங்கன்னா அவரைக்காய், பீன்ஸு, பச்சை பட்டாணி, அப்புறம் கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே நமக்கு தேவையான நார் சத்து இருக்குது. ஸோ இந்த நார் சத்து அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலே குறைஞ்சிரும். நம்ம மாத்திரை எடுத்து தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம முதல்ல நிறுத்த வேண்டியது விலங்கு சார்ந்த உணவு, மாவு பொருள். மாவு பொருளில் பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை தான் பிரச்சனை. மற்றபடி சிறுதானியங்கள் எடுக்கலாம். ஒரு தானியம் வந்து சின்னதாக வட்ட வடிவில் இருக்குது அப்படின்னா அதில் நார் சத்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதில் குறிப்பாக கம்பு, கேழ்வரகு, சோளம், சாமை, திணை, குதிரைவாலி, சிவப்பரிசி, கைக்குத்தல் அரிசி எல்லாமே நம்ம சாப்பிட்ற உணவு அந்த வெள்ளை நிற அரிசியில் என்னென்ன செய்வோமோ அது அத்தனையும் இந்த சிறுதானியத்திலையும் சிவப்பரிசிலையும் செய்யலாம். இதை வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நிறைய நார் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகளை அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்து இரவு உணவை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம எடுக்கிறோமோ இதை ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லாமல் பல வியாதிகளை வந்து நம்ம வராமல் தடுக்கலாம். பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு பேசிட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹார்ட்டுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுறோம். கூடிய சீக்கிரமாக ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா தூக்கமின்மை. ஸோ சரியான தூக்கம், நார் சத்து மிகுந்த உண உணவுகள் அதிகமாக எடுக்கும்போது கொலஸ்ட்ராலையும் குறைக்க முடியும், இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தடுக்க முடியும், சுகர், பிபி, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்ட்ரோக்கு, இது அத்தனை வியாதிகளுக்கும் தீர்வு என்ன அப்படின்னா நார் சத்து நிறைந்த உணவுகள் உண்பது, விலங்கு சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது. நன்றி, வணக்கம்.